Hello friends, a friend in need is a friend indeed. ஆமாங்க, உலகம் சொல்கிற ஒரு சின்ன பழமொழி. இன்றைக்கு அந்த பழமொழியை போல ஒரு ரெண்டு நண்பர்களோட இல்லுஸ்ட்ரேஷனை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். தன்னோட சின்ன வயசுலேருந்து ஒன்றா படித்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். ஸ்கூலும் ஒன்றா தான் படித்தாங்களாம், காலேஜும் ஒன்றா தான் படித்தாங்களாம். எப்போவுமே ரொம்ப க்ளோஸாக தான் இருப்பாங்களாம், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக. அப்படி அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு தன்னோட பள்ளிக்கூட வாழ்க்கையை முடிச்சுட்டு தன்னோட கல்லூரி வாழ்க்கையை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது ஒரு வேலைக்காக போகிற ஒரு கட்டத்தில் அவங்க வந்தாங்களாம். ஒரு ஃப்ரெண்ட் வந்துட்டு அவங்க அப்பா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாராம். அந்த பிஸ்னஸ் நல்லா கற்றுக்கிட்டு எப்படியோ அந்த கம்பெனியோட CEO ஆயிட்டானாம். இன்னொரு ஃப்ரெண்டு வந்துட்டு அவனுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாதனால எப்படியாச்சும் ஒரு நல்ல வேலைக்கு போகணும் போகணும்னு சொல்லி பாடுபட்டுட்டு இருந்தானா. ஆனால் இன்னி வரைக்கும் அவனால் போக முடியல. அப்போ ஒரு நாள் அந்த ஃப்ரெண்டு அவனை மீட் பண்ணானா. என்னடா வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இன்னி வரைக்கும் நான் ஒரு வேலை நல்ல வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கலடா அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டானான். அப்போ அவன் சொன்னானா, நான் எங்கள் அப்பாவோட கம்பெனியில தான் சிஇஓவா இருக்கேன், நீ ஏன்டா என்னோட கம்பெனியில வந்து ஜாயின் பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டானா. அப்போ அவன் ஃப்ரெண்டு சொன்னானா, ரொம்ப சந்தோஷம்டா, எப்போ வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அப்போ ஒரு நாள் அவன் கூப்பிட்டு அவங்க கம்பெனியில அவனுக்கு ஒரு நல்ல பொசிஷனை கொடுத்து அவனோட வேலையில உட்கார வச்சுட்டான். அதே கம்பெனியில மேனேஜரா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பணத்தாசை பிடிச்ச ஒரு நபர் இருந்தான். ஒரு நாள் என்ன பண்ணானா, சமயம் பார்த்து யாருமே இல்லாத நேரத்துல இருந்த ரொக்க பணங்களை எடுத்துக்கொண்டு யாருக்குமே தெரியாம எடுத்துட்டு போயிட்டான். பணத்தை காணோம்னு எல்லாரும் தேடும் போதுதான் அந்த மேனேஜர் சொன்னானா அந்த CEO கிட்ட, நீங்க நண்பனை கூட்டிட்டு வந்தீங்களே, அவர் தான் அந்த பணத்தை எடுத்துட்டு போனதை நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பழிய போட்டானா. உடனே அந்த மேனேஜருக்கு எல்லாரும் பயந்துட்டு, ஆமா நாங்களும் பார்த்தோம், இவன் தான் அந்த பணத்தை எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபீஸ்ல இருக்க எல்லாருமே இவன் மேல பழிய போட்டாங்க. உடனே அந்த ஃப்ரெண்டு பதறி போய் எங்க தனக்கு கிடைச்ச வேலையும் பறி போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்துல, நான் எந்த ஒரு தப்பும் செய்யல, நான் அந்த பணத்தை திருடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சினானா. அவன் நண்பன் காலிலே விழுந்து, நான் எந்த ஒரு தப்பும் செய்யல, உண்மையா நான் அந்த பணத்தை எடுக்கல, என்னை நம்புடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பன் காலிலே விழுந்து கெஞ்சினானா. அதுக்கு அந்த நண்பன் அவனை தோலை பிடிச்சி தூக்கி விட்டு சொன்னானா, டேய், நான் உன்னை சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், உன்னை ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து எனக்கு தெரியும், நீ என்னென்ன தப்பு செய்வ, நீ என்னென்ன தப்பு செய்ய மாட்ட, நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாதா, உன்னை பத்தி யார் வந்து என்ன சொன்னாலும் நான் நம்பிடுவேன் நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, கவலைப்படாதடா, நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா இந்த தவறு யார் செஞ்சவங்கன்னு சொல்லிட்டு சரியான முறையில கண்டுபிடிச்சி அந்த மேனேஜர்னான்னு தெரிஞ்ச அப்புறமா அந்த மேனேஜரை வேலையை விட்டு தூக்கிட்டான்.
எங்க ஊழியத்துல வீணான புகழ்ச்சிகளோ பதவியின் பெருமைகளோ எங்களுக்கு வேண்டாம்ப்பா. உங்க கால் சுவடு மாத்திரம் போதும்.
அவன் சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் ஃப்ரெண்டை ரொம்ப கட்டி பிடிச்சி அழுதானான். அதே போல இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் நீங்க செய்யாத தவறுக்கு வீண் பழிகள் உங்க மேல வருதா? உலகமே உங்களுக்கு சேர்ந்து எதிர்த்து நிற்குதா? சாத்தான் உங்களை சோதிக்கிறதுக்காக, உங்களை தோற்கடிக்கிறதுக்காக பல காரியங்களை பல பேர் மூலியமாக கொண்டு வருகிறானா? எதுக்கும் பயப்படாதீங்க. வேதாகமம் இப்படியே சொல்லுகிறது, ரோமர் 8:31, தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? இன்னைக்கு உங்களை படைத்த தேவனுக்கு தெரியுங்க நீங்க தவறு செஞ்சீங்களா இல்லையா, அந்த வீண் பழியை உங்களிடத்துல இருந்து எப்படி நீக்கணும்னு அவருக்கு தெரியும். உங்களை தாயின் வயிற்றில் தெரிந்து கொண்ட தேவன் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அழைத்தவர் ஆதாரமாக இருப்பார் என்று சொன்னால் உலகமே உங்களுக்கு எதிராக எதிர்த்து நின்றாலும் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. அதனால உங்க மேல ஒரு வீண் பழிகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நீங்க அடுத்த அடியை உங்க வாழ்க்கையில எடுத்து வச்சு போயிட்டே இருங்க. மற்ற யாவையும் அவர் பார்த்துக் கொள்வார். Thank you for வாட்சிங். பாய்.
அழைத்தவரே என் ஊழியத்தின் ஆதாரமே.